ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
கடவுளிடம் இருந்து பிரிந்து வந்துள்ள நாம் மீண்டும் அவரோடு ஒட்டிக்கொண்டு ஒன்றாகி விட முயல்வோம். இடைவிடாமல் மனம் எதை தீவிரமாக நினைக்கிறதோ அதுவாக மாறிவிடும். கடவுளை நினைத்தோ நினைக்காமலோ செய்யும் எந்த செயலுக்கும் பலன் நிச்சயம் உண்டு. தேவைகளை அதிகமாகிக் கொண்டே போவதால் வாழ்க்கையின் தரம் உயர்ந்து விடுவதில்லை. போட்டி மனப்பான்மையால் நிம்மதி குறையும். எங்கிருந்தாலும் அங்கிருப்போருக்கு மகிழ்ச்சியை வாரி வழங்க முயற்சி செய்யுங்கள். அரசியல், பொருளாதாரம், சமூக சீர்திருத்தத்தால் தேசிய ஒருமைப்பாடு ஏற்படாது. அனைவரும் ஈசனின் குழந்தைகள் என்ற பக்தியால் தான் மக்களை ஒன்று சேர்க்க முடியும். உண்மையான கல்வி அறிவு மட்டும் வளர்ப்பதோடு நிற்காமல் நற்குணங்களின் வளர்ச்சிக்கும் வழி செய்ய வேண்டும். பெற்றோரை இறைவனாக நினைக்க வேண்டும். அதுபோல இறைவனையும் இறைவியையும் பெற்றோரின் வடிவங்களாக நினைக்க வேண்டும். கட்டுப்பாடு இருந்தால்தான் ஒழுக்கத்தோடு முன்னேற முடியும். கட்டுப்பாடு நடப்பதற்கு அடக்கம் வேண்டும். அகங்காரம் போனால்தான் அடக்கம் வரும். ஆசையும் காமமும் புனிதமில்லை, அன்புதான் புனிதம். அதனால் தான் அன்பே சிவம் என்று கூறுகின்றோம். தானம் கொடுத்தோம் என்ற வார்த்தையை தவிர்த்து பகவான் கொடுக்கும்படி வைத்தான், கொடுத்தோம் என்று அடக்கமாக கொடுக்க வேண்டும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.